அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்ல அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் அல்லாஹுடைய தூதர் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த இரண்டு துளிகள் அல்லாஹுடத்திலே மிக விருப்பத்திற்குரியது நேசத்திற்குரியது அதில் முதல் துளி அல்லாஹ்வுடைய அச்சத்தால் வருகின்ற கண்ணீர் துளிகள் இரண்டாவது துளி அல்லாஹிற்காக போரில் கலந்து கொண்டு வருகின்ற காயத்தின் மூலமாக வருகின்ற இரத்த துளிகள் இதில் முதலாவது தன்மைதான் நாம் பார்க்க இருப்பது யார் அல்லாஹின் அச்சத்தால் அழுகின்ற கண்ணீர் துளிகளை வைத்திருக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கிறார் சுஹான் அல்லா அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அழகி வசல்லம் சொன்னார்கள் இரண்டு கண்களை நரகம் தீண்டவே தீண்டாது அதில் ஒரு கண் அல்லாஹுடைய அச்சத்தால் அழுகின்ற கண்ணீர் துளிகளை சுமக்கின்ற கண் அல்லாஹுடைய தூதர் அஹு அழகி வசல்லம் மேலும் சொன்னார்கள் அல்லாஹ் நரகத்தை தடை செய்கிறான் அல்லாஹுவின் அச்சத்தால் அழுகின்ற கண்ணீர் துளிகளை சுமக்கின்ற கண்களை கண்களை உடையவர்களை அல்லாஹுடைய தூதர் அல்லாஹூ அழகி வசல்லம் மேலும் சொன்னார்கள் அல்லாஹ் நாளை மறுமையில் அரிசி நிழலை அழிப்பான் அதில் ஒருவர் தனிமையில் இருந்து அல்லாஹுவை நினைவு கூறுவார் அல்லாஹுவை நினைவு கூறும் காரணத்தால் அவருடைய கண்கள் கண்ணீரை ஒடிக்கும் இந்த நபருக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் அரிஷின் நிழலை அளிப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அழகி வசல்ல மகள் சொன்னார்கள் எம்மில் உலக காரியங்களுக்காக அழுதவர்கள் எம்மில் உண்டு உறவுகளை பிரிந்ததற்காக அழுதவர்கள் எம்மில் உண்டு செல்வத்தை தொலைத்ததற்காக நோய்க்காக இன்னும் வாழ்வில் ஏற்படக்கூடிய உலக காரியங்களின் சிரமங்களுக்காக அழுதவர்கள் எம்மில் உண்டு அல்லாஹுடைய அச்சத்தால் அல்லாஹுடைய பயத்தால் அல்லாஹுவின் நினைவால் அழுதவர்கள் எம்மில் உண்டா என் வாழ்வில் உங்களுடைய வாழ்வில் இந்த கேள்வியை கேளுங்கள் என்னுடைய கடைசி கண்ணீர் அல்லாஹுடைய அச்சத்தால் எப்போது அல்லாஹ் நம்பிக்கையாளர் என்று அல்லாஹ் அழைக்கின்றான் என் குரானிலே நாம் அந்த கூட்டத்தில் உள்ளவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோமா இல்லையா அந்த தன்மையை அல்லாஹ் சொல்லுகிறான் இதா துக்கிர அல்லாஹ் ஓஜில குலூபுகும் அவர்களுக்கு முன்னால் அல்லாஹுடைய பெயர் உச்சரிக்கப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அஞ்சி நடுங்கிவிடும் அவர்களுக்கு முன்னால் குர்ஆானுடைய வசனங்கள் ஓதி காமிக்கப்பட்டால் ஈமான் அதிகரிக்கும் அல்லாஹ் எங்களுடைய தன்மையை சொல்கிறான் அவர்களுக்கு முன்னால் குரானுடைய அவர்களுக்கு ஈமானை அதிகரிக்கும் என்று அழுதவர்கள் உண்டா மறுமையின் பயத்தால் அழுதவர்கள் உண்டா மரணத்தின் நினைவால் அழுதவர்கள் உண்டா குரானுடைய வசனத்தை ஓதி அழுதவர்கள் எம் உண்டா இன்றைக்காவது குரான் என்னுடைய கண்களில் இருந்து கண்ணீரை வர வைத்திருக்கிறதா இந்த தன்மைகள் எல்லாம் இல்லை என்றால் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுடைய உள்ளம் செத்துவிட்டது என்றோ உயிரில்லாமல் உலக ஆசைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது ஈமானை கொண்டு உயிர்ப்பித்து விடுங்கள் நீங்கள் உயிரற்ற மனிதர்களாக ஆகுவதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் அலிஹி வசதிய வாழ்க்கையை கவனியுங்கள் அப்துல்லா அழைத்தார்கள் உங்கள் மீது காமிக்க முடியும் அவர்களே நீங்கள் ஓத நான் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் பிறர் ஓதி நான் கேட்பதை ஆசைப்படுகிறேன் அவர்கள் அந்த சூறாவை ஓத ஆரம்பிக்கிறார்கள் சூரத்து நிசாவுடைய வசனங்களை அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலிஹி வசல்லம் அவர்களுக்கு மருமையுடைய வசனங்கள் வருகின்றது மறுமையுடைய காட்சி ஒன்று அவர்களுக்கு முன்னால் ஓதப்படுகிறது அல்லாஹுட தூதருடைய கண்களைப் பற்றி அப்துல்லா அதுல்லா இவர் சொல்லுகிறார்கள் நான் பார்த்தேன் அவங்களுடைய கண்கள் தாரை தாரையாக கண்ணீரை வடித்துக் கொண்டிருந்தது என்று அல்லாஹுடைய தூதர் கபரை நினைத்து அழுது இருக்கிறார்கள் நபித் தொழுகளுக்கு முன்னால் உட்கார்ந்திருக்கிறார்கள் உள்ள ஜனதாவை அடக்கம் செய்துவிட்டு ஒரு குச்சியை வைத்து மண்ணில் தேய்த்து கொண்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் நீங்கள் கபருக்காக மன்னரை வாழ்க்கைக்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறி அல்லாகுடைய தூதர் அழுதார்கள் நபித்தொழுகளை பார்த்து அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு அழுகிவ சில சொன்னார்கள் நான் அறிந்ததை நீங்கள் அறிந்தால் குறைவாக சிரிப்பீர்கள் அதிகமாக அழுவீர்கள் இந்த ஒரு வார்த்தைதான் அத்துறை நபித்தோழர்களுடைய தலையும் சாய்ந்தது கீழே தலைகளை தாழ்த்தியவர்களாக தாரை தாரையாக கண்ணீரை வடித்துக் கொண்டிருந்தார்கள் நபித்தோழர்கள் அவர்களுக்கு முன்னால் இத்தத்தில்லா அல்லாஹவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டால் போதும் உரை ஒரு மணி நேர அறிவுரைகள் அல்ல இத்தில்லா அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் தோழர்களே என்று சொல்லப்பட்டால் தலைகளை தாழ்த்தி தாரை தாரையாக அழுவார்கள் இத்த நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் இத்த நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் இத்த நரகத்தை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டால் தாரை தாரையாக அவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் வடிந்தோடும் அல்லாஹுடைய அச்சத்தால் அல்லாஹுடைய பயத்தால் நபிமார்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய தூதர் அவர்களுடைய தோழர்கள் அவர்களை பின்பற்றியவர்கள் இவர்கள் எல்லோரும் அல்லாஹுடைய அச்சத்தால் இந்த பூமியில் அழுது இருக்கிறார்கள் அல்லாஹுவை அஞ்சுகிறோம் அல்லாஹுவை பயப்படுகிறோம் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் அல்லாஹுவை நேசிக்கிறோம் நாளை மறுமையை நம்புகிறோம் மறுமையின் விசாரணையை நம்புகிறோம் கபருடைய வாழ்வை நம்புகிறோம் கபருடைய விசாரணையை நம்புகிறோம் அரிசி நிழலை நம்புகிறோம் சிராத்துடைய பாலத்தை நம்புகிறோம் தராசை நம்புகிறோம் நரகத்தை நம்புகிறோம் சொர்க்கத்தை நம்புகிறோம் என்று கூறக்கூடிய நாம் இன்றைக்காவது அல்லாஹுடைய அச்சத்தால் அழுது இருக்கிறோமா அல்லாஹுடைய பயத்தால் அழுது அழுதிருக்கிறோமா என் பாவங்களை எண்ணி அழுது இருக்கிறோமா என் குற்றங்களை எண்ணி அழுது இருக்கிறோமா அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு செல்லும் செல்லம் இரவில் ஓத ஆரம்பித்தால் தொழுகையில் அழுவார்கள் அவருடைய முகம் நனைந்து தாடி நனைந்து நெஞ்சு நனைந்து அவர்கள் நிற்கக்கூடிய இடமெல்லாம் நனைந்துவிடும் அல்லாஹுடைய தூதருடைய அழுகை நபித்தோழர்களுக்கு அழுகையை கொண்டு வந்தது அபூபக்கர் தொழுகையில் அவர் ஆரம்பித்தால் அவர் அழக்கூடிய அழுகை பின்னால் வரிசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்து என்ன சொல்லுகிறார் என்பதை கேட்பதை அவர்களை தடுத்துவிடும் சுர வாக்கையா ஓதப்பட்டால் மறுமையின் காட்சிகள் பிரமருக்கு முன்னால் சொல்லப்பட்டால் அந்த உறுதிமிக்க நபருடைய ஈமான் ஆட்டிவிடும் அவர்களுடைய உள்ளத்தை அழுவார்கள் அல்லாஹுடைய அச்சத்தால் நபித்தொழர்கள் அழுது இருக்கிறார்கள் சஹாபாக்கள் அழுது இருக்கிறார்கள் நல்லவர்கள் அழுவார்கள் ஆனால் நாம் நாமும் எண்ணுகிறோம் அல்லாஹ் நம்பை நேசிக்கிறான் அல்லாவிடத்தில் நெருக்கத்தில் இருக்கிறோம் என்று என்று என்றைக்கு நாம் அல்லாஹுடைய அச்சத்தால் இருக்கிறோம் அல்லாஹுடைய பயத்தால் என் கண்கள் என்றைக்கு கண்ணீரை உடைத்திருக்கிறது அல்லாஹுவின் நினைவில் என்னுடைய உள்ளம் நிரம்பி எப்போது எம்முடைய கண்கள் குளமாகி இருக்கிறது உலகத்திற்காக அழுதவர்கள் உண்டு செல்வத்தை துளைத்ததற்காக உறவுகளை பிரிந்ததற்காக வியாபாரத்தின் நஷ்டத்திற்காக இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய அற்ப காரியங்களுக்கெல்லாம் கவலைக்காக ஒரு பெண்ணுக்காக ஒரு ஆணுக்காக எம்மில் அழுதவர்கள் பலர் எம்மில் உண்டு ஆனால் நம்மில் அல்லாஹுடைய அச்சத்தால் அழுதவர்கள் மிக குறைவு என்னுடைய உள்ளங்கள் எல்லாம் உலக ஆசையில் மூழ்கி செத்து மடிந்து விட்டது அல்லாஹுடத்திலே உயிரை கேளுங்கள் அல்லாஹ் இந்த உலகத்திலிருந்து எடுப்பதற்கு முன்னால் ஒரே கேள்விதான் எம் வாழ்வில் கடைசியாக அல்லாஹுடைய அச்சத்தால் எப்போது அழுதிருக்கிறோம் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹோ அழகிவ செல்லம் சொன்னார்கள் இந்த இரண்டு துளிகள் உடையவர்களை அல்லாஹ் நேசிக்கிறாள் அதில் முதல் துளி அல்லாஹுடைய அச்சத்தால் கண்ணீரை சுமக்கக்கூடிய கண்ணீர் துளிகள் இந்த துளிகளை உடையவர்களை அல்லாஹ் நேசிக்கிறார் அல்லாஹூ அபுல்லாதமின் அந்த கண்களாக என்னுடைய கண்களை ஆக்கட்டும் அல்லாஹுடைய அச்சத்தால் அஞ்சக்கூடிய பயப்படக்கூடிய உள்ளங்களாக என்னுடைய உள்ளங்களை அல்லாஹ் ஆக்கட்டும் அஸ்லாம் அலைக்கம் வரமத்தி வர